ஹாய் ஃப்ரெண்ட், எங்கள் வீட்டில் ஹெல்த்தியான உளுந்து கஞ்சி. ஒரு டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் பாசி பருப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். உளுந்து ஊற வச்சோம்ல, அரை மணி நேரத்தில் ஊறிடுச்சு பாருங்கள். இந்த உளுந்துக்கு ஒரு தேங்காய், இது தலைப்பால் தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். இது ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ உளுந்தை நம்ம குக்கரில் போடணும். எடுத்து வச்சுருக்கிற தண்ணி பாலை ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு மூடி வேக வைக்கணும். வெயிட்டுன்னு போடணும். விசில் 3 விசிலுக்கு வேக வைக்கணும். உளுந்து விசில் வச்சு எடுத்தாச்சு. 3 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போது நல்லா மசிச்சு விடணும். நான் ஸ்பூனால் மசிச்சு விட்றேன். உங்கள் வீட்டில் மத்து இருந்தால் நீங்கள் மசிச்சு விட்டுக்கிடலாம். நல்லா மசிச்சு விட்டாச்சு. இங்கே பாருங்கள், இந்த கண்டிஷனுக்கு வந்த உடனேயும் தலைப்பால் நம்ம எடுத்து வச்சோம்னா தலைப்பால் அதை ஊற்றணும். அதை ஊற்றிக்கிட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா டேஸ்ட்டாக நல்லா ருசியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியானது. உளுந்து சாப்பிடாத பிள்ளைங்க கூட இதை விரும்பி சாப்பிடும். அழகாக இருக்குது பாருங்கள். இதில் பாசி பருப்பு வேறு சேர்த்துருக்கோமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து இருக்கிறதே தெரியாது பிள்ளைங்களுக்கு. பெரியவங்களுக்கு நல்ல ஹெல்த்தான ஃபுட்டு இது. காலையிலே சாப்பிட்லாம், நல்லா ஹெல்த்தானது. சுகர் சேர்த்துக்கிறோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கிறோங்க, இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோங்க. ஹெல்த்தான உளுந்து கஞ்சி ரெடி. பாய் ஃப்ரெண்ட், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.